மூணு குட்டி. சரி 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 சரி, முகத்தை காட்டு, முகத்தை காட்டு. ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்னைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு ரெண்டு குட்டி வந்திருக்குங்க. ரெண்டு குட்டியில் ஒரு குட்டி ஏற்கனவே அட்வான்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. குட்டியை பார்க்குறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு முடிச்சாச்சு. இந்த ஒரு குட்டி கஞ்சோலை சேலத்துக்கு போகுது. சரிங்களா? ரெண்டுமே இறக்கடிக்கிற தரம், நம்ம கொடுக்குற தரத்துலேருந்து கொஞ்சம் சின்னதான் குட்டி. ரொம்ப நாளாக தேடிட்டேன், கிடைக்கவே மாட்டுக்கு. கொடுக்குற தரத்துலேருந்து கொஞ்சம் சின்ன குட்டி, இற மேயிற குட்டி. கண்டிப்பாக பால் கொடுத்தாதான் நல்ல ஒரு சைஸுக்கு குட்டி வருங்க. சரிங்களா? ரொம்ப பச்சை குட்டி கிடையாது, இறக்கடிக்க இப்போ தான் பழகிருக்கு குட்டி. சரிங்களா? வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இந்த ஒரு குட்டி மட்டும் விற்பனைக்கு இருக்குது. கேட்குறவங்க யாருக்கும் நான் இப்போதைக்கு வாட்ஸ்அப் எதுவுமே போட்டுள்ள, வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு குட்டியை கொடுக்கலாம். ரேட் என்னென்னு வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு குட்டி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரெண்டுமே இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இப்போ தான் இற கட்டியிருக்கேன். ஆமாம், பயத்தில் பம்மி போய் கிடக்கு ஓரத்தில். வெளியே எடுத்து முதல்ல குட்டியை விடுவோம். நல்லா குதிக்கு இந்த குட்டி. சேட்டை. சரி சரி சரி, பார்த்துக்கோங்க குட்டியை. இந்த சோலோவில் குட்டி தான் அவைலபிள். சரிங்களா? எட்டயபுரம் கிடையாது, நாட்டுக்குட்டி தான். ரெண்டுமே நாட்டுக்குட்டி. ரெண்டு நாட்டுக்குட்டியில் அந்த கஞ்சோவில் புக்கிங் முடிஞ்சு இந்த ஒரு குட்டி மட்டும் இருக்குது. வீடியோவில் பார்க்குறதுலேருந்து குட்டி வந்து சைஸு சிறுசு. குட்டிக்கு ஒரு 2 மாதத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சைனிங்கு போயிடுச்சு. 2 மாதத்துக்கு கொஞ்சம் கூடுதல். இந்த குட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4500 ஃபைனலாக கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க.